Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் vinodhan. எப்பவுமே மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, நாம் தொடர்ந்து இந்த தரிசனங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனத்தை தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னா ஆத்ம தரிசனம். அதாவது நம்முடைய அகக்கண்களால் எப்படி பார்க்கறது. இதை அகக்கண்ணுன்னு சொன்னால் தேர்ட் ஐ கூட நீங்கள் வச்சுக்கலாம், அது எப்படி வேணால் வச்சுக்கலாம், அவ்வளோதான், அது உங்களுடைய விருப்பம். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய புரிதலை பேஸ் பண்ணி தான். ஆக மொத்தம் அகக்கண், அவ்வளோதான். அகக்கண்ணா உள்ளே இருக்கக்கூடிய கண், தேர்ட் ஐயை கூட வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். இந்த அகக்கண்களால் நமக்குள்ளே பார்க்கக்கூடிய ஒரு தரிசனத்தை பார்க்கலாம். இந்த ஆரம்ப கட்டத்தில் ஆன்மீகத்துக்குள்ளே வந்தவுடன், ஸோ ஃபஸ்ட் டைம் என்ட்ரி கொடுக்குறீங்கன்னா ஆதார தரிசனங்களை நம்மளால் பார்க்க முடியும். அது ஃபஸ்ட் டே ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துட்டு ஸோ அடுத்தது இந்த தரிசனத்தை பார்க்குறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் பார்த்துட்டு அதையும் பார்க்கலாம், அதை பார்த்துட்டும் இதையும் பார்க்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த ஆத்ம தரிசனத்தை எப்படி பெறுறது? இப்போ ஒருத்தர் வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு, தியானம் ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்காரு. அப்போ தனக்குள்ள அந்த தரிசனத்தை அவர் பார்த்துட்டு உணர்ந்து அந்த உள்ள இருக்கக்கூடிய ஒளியை பார்த்துட்டு, சரி இதான் ஆத்ம தரிசனமா, சரி. ஆனால் அந்த ஆத்ம தரிசனம் அது மட்டும் இல்லை. ஆத்ம தரிசனம் என்பது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய நெடும் பயணம் தான் ஆத்ம தரிசனம். அதாவது உன்னை நீயே பார்ப்பது, அதான் அந்த ஆத்ம தரிசனம். ஆக்சுவலி இது எல்லாருக்கும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், எடுத்த உடனே வராது. அது ப்ராப்பர் சரியான வேலை யார் ஒருவர் கரெக்டாக போயிட்டுருக்காங்களோ அவங்களுக்கு அது சாத்தியம். அதாவது ஜீவாத்மா தரிசனம் அப்படின்னு சொல்லலாம். இதை ஆத்ம தரிசனம் அப்படின்னு நம்மளை நாமளே பார்க்கறதுக்கான ஒரு வழி. ஏன்னா அதான் முக்கியம். இன்னைக்கு நிறைய பேர் தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி தான் எல்லாரும் பயணம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் இந்த ஆத்ம தரிசனத்தை பெறாம நாம் என்ன பண்றோம், தன்னை அறிதலுக்குள்ள போறோம். இது ரொம்ப சுலபம்தான். அதுக்கு நிகராக பார்க்கும்போது இந்த ஆத்ம தரிசனத்தை உணரலாம். உதாரணம், இந்த ஆத்ம தரிசனம் பெற்றவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அறிவு அதாவது அறிவுத்தன்மையா நம்ம உடலும் மனமும் வேற வேற, ஆன்மா வேற வேற அப்படின்றத அறிவுத்தன்மையா இருக்கும். அந்த அறிவுத்தன்மையா இல்லாம வேற ஏதோ ஒரு உணர்வோட நமக்கு அதை புரிய வைக்கும். அது ஒரே நேரம் மட்டும் இல்லை, எப்பவுமே அந்த உணர்வு நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது ஆத்ம தரிசனம். யார் ஒருவர் இந்த ஆன்மீகத்துக்குள்ள யார் ஒருவர் வராங்களோ, ஆன்மீகத்துக்குள்ள யாரெல்லாம் வந்து நிறைய பயிற்சிகள் அந்த ஆன்மீகத்தில் இருக்கிறேன்னு சொல்லுவாங்க, அவங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அற்புதமான தரிசனம் தன்னையே நாம பார்க்கறதுக்கு. இதுக்கு ஒரு வழியை நம்முடைய சித்தர்கள் அழகாக வச்சிருக்காங்க, அந்த தரிசனத்தை பார்க்கறதுக்கான வழி. ஸோ இந்த தரிசனம் நேச்சுரலாக எப்படி சில பேருக்கு ரொம்ப வருஷங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எப்படி வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது எப்படின்னா, ஒருவர் தொடர்ந்து ஒரு தியானத்தை தன்னை மறந்த நிலையில் ஒருவர் தொடர்ந்து அந்த தியானத்தில் இருக்க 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 அவருக்கே தெரியாமல் தன்னுடைய உடல் அமைப்பு என்ன ஏற்படும்னா, மூலாதாரத்திலிருந்து அதுவே வந்து ஒரு ஒரு சக்கரத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி சக்கரங்கள் மேலேறி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மேலேறி வர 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 தான் அந்த தரிசனத்தை அவங்க வந்து பார்க்குறாங்க, தன் ஜீவாத்மாவை பார்க்குறாங்க. ஸோ இதை சித்தர்கள் என்ன சொல்கிறாங்க, மெய்ஞான மூல வன்னி உள்ளே இருக்குப்பா அப்படின்னு சித்தர்களுடைய பாஷையில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது எப்படி நம்ம பார்க்கறது அப்படின்னா, முதல்ல டெய்லி பிராணாயாமம், அதாவது நாடி சுத்திய செய்து முடித்து விட்டு இதை நீங்கள் எந்த தியானம் செய்தாலும் சரி, எப்படி வேணாலும் செய்யலாம், அது உங்களோட அது ஒன்றும் தவறல்ல. அது கூட இதையும் நீங்கள் சேர்த்து செய்தால் போதும், சீக்கிரமாக அந்த ஆத்ம தரிசனத்தை பண்ணலாம். அது என்ன அப்படின்னா, நாம் வந்து இந்த ஆத்ம தரிசனம் இந்த ப்ராக்டிஸ் செய்யும் போது நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். என்ன சொல்லியிருக்கேன்னா, பொய் சொல்லக்கூடாது, தேவையில்லாமல் நம்முடைய வார்த்தையை விட்டு பிறரை பொய் சொல்வது, பிறர் மேல் பொறாமையோ அல்லது வேறு ஏதாவது உணர்வு கொண்டு அவர் தப்பே பண்ணாலும் நல்லதும் செய்தாலும் நீங்கள் திட்டுறதோ வார்த்தையை விடுறதோ அதெல்லாம் கூடாது. ஏன்னா இந்த ஜீவாத்மாவை நம்ம தரிசிக்கணும் அப்படின்னா நாம் இங்கே மாற்றப்படணும். நமக்குள்ள எந்த மாறுதல் இல்லாமல் உள்ளெல்லாம் போகாது, என்ட்ரியே கொடுக்கவே கொடுக்காது, உள்ள கேட்வே ஓப்பனே ஆகாது. ஸோ இந்த வேலைகளை முதல்ல நம்ம செய்துட்டு அதுக்கு பிறகு நாம் நாடி சுத்தி செய்து முடித்துட்டு நாம் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணணும். எப்படி பண்ணணும் அப்படின்னா, வடக்கு பார்த்து உட்காந்து பத்மாசனமோ அல்லது வேறு எந்த ஆசனம் வேணால் உட்காரலாம். ரெண்டு கண்களை மூடி புருவ மத்திய உள்ள நோக்கி பார்க்கணும். அப்போ உள்ளே பார்த்த உடனே ரொம்ப அழுத்தெல்லாம் கூடாது, லைட்டாக பார்க்கணும், பொறுமையாக உள்ளே பார்க்குற மாதிரி. இந்த ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, I think என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு 3 months maximum, ஒரு 3 மாதம் ஆகும். 3 மாதம் ஆன பிறகு புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா சில பேருக்கு அனுபவம் இருக்கும். அதாவது கண்கள் வந்து மூடி, நம்ம வெளியே இப்போ கண்ணை மூடினா மூடி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த தரிசனத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் என்னென்னா, ரெண்டு கண்களும் மூடின பிறகும் திறந்த மாதிரியே ஒரு உணர்வை உள்ளுக்குள்ளே இருக்கிறது போலவே தோன்றும், உள்ளே இருக்கிற மாதிரியே தெரியும். அதை நாம் உணர்ந்துட்டு அப்படின்னு அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா நீங்கள் கரெக்டாக போறீங்கன்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அதை பார்த்துட்டு இதுதான் சில பேருக்கு தேர்ட் ஐ ஓப்பனிங்னு சொல்லுவாங்க. பட் தேர்ட் ஐ ஓப்பனிங் விடுங்க, அது அகக்கண் உள்ளுக்குள்ளே பார்க்கறதுக்கான அழகான வழியை நான் சொல்கிறேன்.
அடுத்தது நாம தொண்டை குழி அங்க இடத்துல இப்போ நம்ம வந்து அதிகமாக வந்து எந்த இடத்துல கவனிப்போம்னா தலை உச்சியில் அல்லது நம்முடைய ஆஞ்ஞையில் கவனிப்போம். மேக்சிமம் இந்த ரெண்டு இடத்துல அதிகமாக வேற இடத்துல இருக்காது. ஆனால் இந்த ஆத்ம தரிசனத்தை பெறுறதுக்கு நாம தொண்டை மையத்தில் விஷுத்தி சக்கரத்தை அந்த இடத்த நம்ம கவனிக்கணும். மனதை அந்த இடத்துல நல்லா ஊன்றி வைக்கணும். ஊன்றி வச்சு ஆரம்பிக்கும் போது அந்த தியானத்தை ஆரம்பிச்சுட்டே இருப்போம். அப்போ எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த நேரத்தில் தொண்டைக்குழி கிட்ட ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு, ரெண்டாவது மூச்சை ஒரு தடவை நல்லா இழுத்து மேலே இழுக்கணும். மூச்சை இழுக்கணும். மூச்சை இழுக்கும் போது என்ன பண்ணணும்னா, மூச்சை இழுக்கும் போது உம் அப்படின்னு மூச்சை இழுக்கும் போது மௌனத்தோட அந்த மூச்சை ஆழமாக இழுத்து மேலே நிறுத்தி மனதுக்குள்ளிருந்து மூச்சை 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 வெளியிடணும். மனசுக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லணும். என்னன்னா உம் உ இம் கி லி ந இம் சி இம், உம் கிளி நம் சிம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை தொடர்ந்து 108 முறை நாம அப்படியே மனசுக்குள்ள அப்படியே ஆழமா சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல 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 அதை சொல்லும் போது எப்படி இருக்கும்னா ரொம்ப பொறுமை ரொம்ப அவசியம். ஃபாஸ்ட்டாக சொல்லக்கூடாது, பொறுமையா உம் கிளி நம் சிம் அப்படின்னு இதை சொல்லும் போது என்ன ஏற்படும்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்து ஏதோ ஒரு விதமான பிரகாசமாக ஏதோ ஒரு லைட் அடிக்கிற மாதிரி சொல்லுவோம், ஒரு பல்ப் எரியிற மாதிரி இருக்கும், உள்ள ஒரு மாதிரி லைட் எரியிற மாதிரி இருக்கும். அந்த லைட்டை எவ்வளோ முடியுமோ ஆழமாக பார்த்துக்கிட்டே இருங்க. பார்க்க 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 ஒரு விதமான உணர்வு நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். 108 முறை தான், அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராடினரியாலாம் பண்ணாதீங்க, கம்மியாக போதும், அவ்வளோதான். இதை டெய்லி செய்யணும், அவ்வளோதான். செஞ்சு முடிச்சுட்டு நம்ம இதை அந்த அந்த பிரகாசத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். ஒரே பிரகாசம் தான் இருக்கும். சில பேருக்கு நிறங்களாக தெரிஞ்சது அப்படின்னா அது வந்து வேற தரிசனம், அது வேற. அதை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. இது ஆத்ம தரிசனத்துல பிரகாசம் மட்டும், அந்த பிரகாசம் தான் ஒரு லைட், அவ்வளோ, ஒரே ஒளி ஒளி அவ்வளோதான், வேற எதுவும் தெரியாது. அதை அந்த வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அந்த வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளேருந்து உங்களுடைய சத்தத்தை நீங்க கேட்கலாம். நீங்களே இப்போ நம்ம பேசுகிறோம், இது நம்ம வார்த்தைன்னு நினைக்கிறோம். பட் ஆனால் உள்ளுக்குள்ளேருந்தே ஒரு வார்த்தை வரும், உள்ளுக்குள்ளேருந்தே யாரோ ஒருத்தவங்க பேசுகிற மாதிரி இருக்கும். அது வேற யாரும் இல்லை, நீங்கள் தான். ஸோ உங்களை நீங்களே பார்க்கலாம், உங்களை நீங்களே உணரலாம். ஒரே விஷயம், அந்த ஆன்மாவை உணரலாம், அது நீங்கள் தான். அதாவது உடல் வேற, மனம் வேற, ஆன்மா வேற அப்படின்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை இங்கே ஏற்படும். ஆனால் இது வந்து ரொம்ப நேரம் தியானம் அப்படின்ற அந்த இந்த உம்கிளி நம் சிம் இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சு கொஞ்ச நேரம் தியானத்தில் அந்த ஒளியோடு நீங்கள் பயணிக்கணும். இந்த மந்திரம் சொல்றதுனால அந்த ஒளி ஏற்படுகிறது. அந்த ஒளி வந்த பிறகு நீங்கள் தியானத்தில் ஆழமாக அந்த ஒளியை விடாமல் உற்று நோக்கி போய் அந்த ஒளி என்ன பண்ணும், நாள் பட நாள் பட போக போக அது நகர ஆரம்பிக்கும். உங்ககிட்ட இருந்து நகர்ந்து உள்ளுக்குள்ளே எங்கேயோ கிணறுக்குள்ள, ஒரு கிணறுக்குள்ளே விழுந்துட்டோம் எப்படி இருக்கும், அந்த கிணறுக்குள்ளே போய்கிட்டே இருக்கும். அது எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியாது.
உள்ள ஆழமாக போய்கிட்டே இருக்கும். அந்த ஆழத்துக்குள்ளே ஆழமாக போக போக அந்த கிணறோடு போய்கிட்டே இருங்க. அந்த ஒளியை முழுக்க முழுக்க அந்த பிரகாசத்தை பார்த்துக்கிட்டே இருக்க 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 நமக்குள்ள என்ன ஏற்படும் அப்படின்னா, உங்களை நீங்களே உணர்றதுக்கான வாய்ப்பை இங்கே கொடுக்கும். அந்த இடத்துல நீங்கள் ஏற்பட்ட பிறகு உங்களுக்கு எல்லாமே புரியும். என்ன புரியும்னா, நான் வேற, இந்த உடல் வேற, இந்த மனம் வேற அப்படின்ற ஒரு அற்புதமான அனுபவம் ஏற்படும். ஸோ இந்த அனுபவம் ஏற்பட்டால் மனசுக்குள்ளே ரொம்ப ஆழமாக அப்படியே பூட்டி பத்திரமா வச்சுக்குங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு அற்புதமான அனுபவங்கள் எனக்கு ஏற்பட்டுச்சு. அது இன்னைக்கு வரைக்கும் அந்த அனுபவத்தை நான் நினச்சி பார்த்தேன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இப்போவும் அந்த முறையை நோக்கி தான் பயணிக்கிறேன். அந்த ஜீவாத்மா உனக்குள்ளே இருக்கக்கூடிய, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நம்மை நாமே பார்க்கிறதுக்கான வழி அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாவை நம்ம பார்க்கலாம். நமக்கு நம்மளை நம்மே பார்க்கறது அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ அதை பார்த்த பிறகு ஒரு விதமான கண்ணில் தண்ணி ஏற்படும், ததும்பி ததும்பி அழுவும், ஒரு மாதிரியான உணர்வுகள். அதெல்லாம் வந்து அப்பாற்பட்டதான அனுபவங்கள் கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் ஏற்படும். ஆனால் இது உங்களுக்கு நடந்துருச்சு அப்படின்னா மந்திர கலை உங்களுக்கு சித்திக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்றாங்க. மந்திரம் வந்து நீங்க வந்து ஒரு மந்திரம் சொல்றீங்கன்னா, உதாரணம் ஒரு மந்திரம் படிக்கிறீங்க, ஓம் நம சிவாய, அவ்வளோதான். இந்த மந்திரமே உங்களுக்கு ஒர்க் ஆகிடும், உடனே ஒர்க் ஆகும். நிறைய பேர் இந்த ஓம் நம சிவாய அப்படின்ற வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்காங்க பலமுறை. ஆனால் அந்த வார்த்தையுடைய சக்தி வெளிப்படவில்லை. ஆனால் இந்த அனுபவத்தை பெற்றவங்க எந்த மந்திரத்தை சொன்னாலும் அதனுடைய சக்தி உங்களுக்குள்ளேருந்து வெளிப்படும். மந்திர கலையே அந்த தன்மையே உங்ககிட்ட வெளிப்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது அனுபவித்தவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த தரிசனத்தை பார்க்க பார்க்க கனவுகளில் பல தரிசனங்கள் உங்களுக்கு வரும். ஸோ அதை பார்த்து நீங்கள் பயப்படக்கூடாது. அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கே தெரியும். சும்மா தேவை ஆளுங்கிட்ட போய் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு பிறகு இந்த பிரபஞ்ச ரகசியங்கள் எல்லாம் உங்கள் மனசுக்கு தனித்தன்மையோட புலப்படும். ஓ, இதனால் தான் இது நடக்குதா? நீங்கள் எதையும் போய் புக்கு எடுத்து படித்து தேடி கீடி ரிசர்ச் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிந்த பிறகு வேணால் புக்கு எடுத்து படித்து பாருங்கள். நீங்கள் என்ன உள்ளுக்குள்ளே வந்த பதிலோ அந்த பதில் தான் அந்த இடத்துல பதிலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கேட்கும், புரியும். அதாவது வெளில இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் புரியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மற்றவர்களுடைய மனதில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அறிந்து கொள்ளக்கூடிய அந்த ஆற்றலை உங்கள் மனம் உள்வாங்கி வைத்திருக்கும். இதான் அந்த ஆத்ம தரிசனத்துடைய அற்புதமான ஒரு முறை. அப்படி தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்ததான் நானும் சொல்றேன்.
ஜிப்பு வாயை மூடிக்கிட்டு ஜிப்பு மாதிரி போட்டு லாக் பண்ணிக்கோங்க. சும்மா எல்லாரையும் பற்றி எனக்கு தெரியுது நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா யாருக்கும் யாரை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. அப்படி இருந்தால் தான் எல்லாரை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். யாருக்கும் அவன் அவன் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புரிஞ்சுக்க, உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். அடுத்தவங்களுக்கு இப்படி இருக்குது அப்படிலாம் இருக்குது, நம்ம போய் எதையும் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஆன்மீகத்துக்குள் யாரெல்லாம் ஒவ்வொருத்தர் ஸ்டெப்பாக உள்ளே வரீங்களோ அவங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய அக தரிசனங்கள், உள்ளுக்குள்ள அகக்கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு தரிசனம் தான் இது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா நான் அடுத்த இன்னொரு தரிசனத்தை தொடர்றேன். சரி வேணாம் போதும் எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் கூட சொல்லுங்கள். நான் இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஏன்னா இன்னும் மொத்தம் 16 விதமான தரிசனங்கள் இந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே யாரெல்லாம் வராங்களோ பல பல விதமான அனுபவங்கள்லாம் ஏற்படும். அதில் பல பல விதமான அனுபவங்கள், அதில் இது ஒரு விதமான அனுபவம். முதல்ல ஏற்கனவே பார்த்தோம், ஆதார தரிசனம் பார்த்துருக்கோம். அந்த வீடியோ பார்த்துருங்க மறக்காமல். ஸோ இந்த பதிவு ஆத்ம தரிசனத்துக்கான ஒரு வழி. ஸோ அடுத்தது இன்னொரு தரிசனத்தை பார்க்க போகிறோம். உங்களுடைய அனுமதியோட, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த பதிவில் பார்க்கலாம். ஸோ நன்றி. என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்காக தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக மறக்காமல் நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி. So thank you very much. மறக்காமல் வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் கூட. நன்றி. இந்த அனுபவங்கள் பல பேருக்கு ரொம்ப ஈஸியாக வரும். முயற்சி செய்து பாருங்கள். யாருக்கு வேணாலும் இந்த உணர்வு நிலைகளில் எட்ட முடியும். எம் குருநாதர் சாமிக்கண் அவர்கள் எங்களுக்கு அழகான ஒரு முறையில் சொல்லிக் கொடுத்த ஒரு முறைகள் தான் இதெல்லாம். ஸோ நாங்கள் பெற்ற அனுபவத்தை நாங்கள் சொல்கிறோம். மிக்க நன்றி. ஏதாவது குறை நிறை இருந்தால் மன்னித்து கொள்ளவும். இதை பற்றி நீங்கள் வீடியோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.